அனைவருக்கும் வணக்கம். இப்போது வந்து நான் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் பாடப் போகிறேன். நீராரும் கடலுடுத்த நிலமணங்க தெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரிசனமும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் முதல் மணக்க இழுத பெரும் தமிழழகே தமிழணங்கே உன் சீரிறமை செயல் மறந்து செயல் பரந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. மனோன்மணியம் பெ. சுந்தரனார். இந்த பாடலுடைய பொருள்: ஒலி எழுப்பும் நீர் நிறைந்த கடலெனும் ஆடையுடுத்திய நிலமெனும் பெண்ணுக்கு அழகு மிளிரும் சிறப்பு நிறைந்த முகமாய் திகழ்கிறது பாரத கண்டம். அக்கண்டத்தில் தென்னாடும் அதில் சிறந்த திராவிடர்களின் நல்ல திருநாடும் பொருத்தமான பிறை போன்ற நெற்றியாகவும் அதிலிட்ட மணம் வீசும் திலகமாகவும் இருக்கின்றன. அந்த திலகத்தில் இருந்து வரும் வாசனை போல அனைத்துலகமும் இன்பம் பெறும் வகையில் எல்லா திசையிலும் புகழ் மணக்கும்படி இருக்கின்றன. பெருமை மிக்க தமிழ் பெண்ணே தமிழ் பெண்ணே, என்றும் இளமையாயிருக்கின்ற உன் சிறப்பான திறமைகளை வியத்து உன் வயப்பாடி எங்கள் செயல்களை மறந்து உன்னை வாழ்த்துவோமே வாழ்த்துவோமே வாழ்த்துவோமே. நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த firstlook டீமுக்கு நன்றி. I am firstlook support.